குற்றால அருவிகளில் அதிகமான வெள்ளப்பெருக்கு காரணமாக குளிக்க விடலையா? சரி, டேம்லையாவது குளிச்சிருவோன்னு வந்தால் அங்கேயும் குளிக்க விடலையா? அப்போ உங்களுக்கான ஸ்பாட் தாங்க இது. செங்கோட்டையிலிருந்து 4.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது தான் இந்த மோட்டை நீர்த்தேக்கம். செங்கோட்டையிலிருந்து குண்டாறு போகிற வழியில் பிவிஎன் ரிசார்ட்ஸை தாண்டின உடனே ரைட் சைடில் ஒரு திருப்பம் இருக்கும். அந்த ரோட்டில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா தான் இந்த ஹிடன் ஸ்பாட் இருக்குது. மழை பெய்யும் போது மற்ற இடங்களில் குளிக்க விடலைன்னா நீங்கள் தாராளமாக அங்கே வந்துடலாம். ரோட்டில் இருந்து இறங்கி உள்ளே போய் இந்த இதில் குளிக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே போகிற வழி கொஞ்சம் கரடு முரடாகவும் இந்த தண்ணி வர்ற இடம் கொஞ்சம் பாசியாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் நின்று குளிக்கலாங்க. இங்கே வர்றதுக்கு பஸ் வசதி கிடையாது. உங்கள் சொந்த வாகனத்தில் தான் வரணும். இதே மாதிரி இதுக்கு மேலேயும் ஒரு ஸ்டெப் இருக்குது. அதுலேயும் ஏறி போய் குளிக்க முடிஞ்சவங்க குளிக்கலாம். ரோட்டில் நின்று அதை பார்க்குறதே செம்ம அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரோட்டில் இருந்து தண்ணிக்குள்ளே இறங்கி தாண்டி தாங்க இந்த இடத்துக்கு வரணும். உங்கள் இஷ்டப்படி எவ்வளோ நேரம்னாலும் குளிக்கலாங்க. குளிக்கிற இடத்த பார்த்தாச்சுங்க. இதுக்கு தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்துருவோமா? வாங்க மோட்டை நீர்த்தேக்கத்துக்கு போவோம். இங்கே இருந்து தாங்க தண்ணி கீழே வருது. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷனுங்க, நீச்சல் தெரியாமல் யாரும் இங்கே மேலே வந்து குளிக்க வேண்டாம். திரும்பவும் சொல்கிறேன், நீச்சல் தெரியாமல் யாரும் இதுக்குள்ளே வந்து இறங்க வேண்டாம். சேஃப்டியாக குளிங்க, என்ஜாய் பண்ணிட்டு போங்க. Thank you.